சம்பளதாரர்களுக்கு, சம்பளம் வாங்கும் சேலரி பீப்புளுக்கு 12,75,000 ரூபாய் வரைக்கும் வரி கிடையாது.
இந்த வரி ஃபார்முலாவை நாங்கள் எப்படி புரிந்து கொள்வது? ரூ. 2.4 லட்சத்திலிருந்து 6 லட்சமாக உயர்த்தி கடந்த பட்ஜெட்டில் அறிவித்திருக்காங்க. இப்போ முடிஞ்ச பட்ஜெட்ல சொல்லியிருக்காங்க. இது தனிநபர்களுக்கானதா அல்லது பிசினஸ் நோக்கில் வீடுகளை மற்றும் கடைகளை வாடகைக்கு விட்டு அதிலிருந்து சம்பாதிப்பவர்களுக்கானதா?
அதாவது வந்து ஒரு இண்டிவிஜுவல் ஆர் HUF இப்போ கிஃப்ட் டீட் போட்டு அவர் அவருடைய மனைவி பேர்ல எழுதி வச்சிருந்தார்னால் அந்த வீட்டில் கிடைக்கும் வருமானம் அவங்களுடைய மனைவி பேரில் அது வரும்.
ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு விதமான பெயர் மாறி மாறி உள்ளது.
இது எல்லாருக்கும் உள்ள பிரச்சனை தான். இது ஆதாரை பொறுத்த வரைக்கும்
என் மனைவியின் கணக்குக்கு என் பணத்தை மாற்றி அவர் பங்குகள் மற்றும் மியூச்சுவல் ஃபண்டுகளில் முதலீடு செய்து லாபம் ஈட்டினால் யார் வருமான வரியை கட்ட வேண்டும்?
பணத்தை மட்டும் உங்க ஒய்ஃப் அக்கௌண்ட்டுக்கு மாத்திட்டு 10 லட்ச ரூபா அனுப்புறேன், சொந்த பணத்தை அனுப்புறேன், ஃபாரின்ல படிக்கும் என் மகனுக்கு நான் ஒரு 10 லட்ச ரூபா அனுப்புறேன்னா.
Nanayam Vikatan நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சே Karthikeyan. Welcome to 10 question show. இப்போதாங்க பட்ஜெட் முடிச்சிருக்காங்க. 2025ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட் வந்து Nirmalasitharaman நாடாளுமன்றத்தில் பேசி முடிச்சிருக்காங்க. அதுல முக்கிய அறிவிப்பு என்னன்னா, ரூ. 12 லட்சம் வரைக்கும் வருமான வரி கிடையாது, 75,000 கழிவு தனியா உண்டு அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட்லாம் சொல்லியிருக்காங்க. இது மகிழ்ச்சியான விஷயம் தான். வருமான வரி சார்ந்த பல கேள்விகள் இன்னமும் மக்களுக்கு இருக்கு. அதை தான் இந்த 10 கொஸ்டின் ஷோல பார்க்க போறோம். நம்ம கூட ஆடிட்டர் தியாகராஜன் சார் தான் இருக்காரு. அவர்கிட்ட கேட்டு நிறைய விஷயங்களும் தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ பட்ஜெட் வந்து முடிஞ்சிருக்கு சார். அதுல வந்து பாத்தீங்கன்னா 12 லட்சம் ரூபாய் வரைக்கும் வரி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் கூட அதில் நிறைய கேள்விகள், சந்தேகங்கள் இருக்கத்தான் செய்யுது. ஸோ இந்த நம்ம 10 கொஸ்டின் ஷோல முதல் கேள்வியா நம்ம எடுத்துக்க போறது கூட சீதா சென்னையில இருந்து கேட்டிருக்காங்க. அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, ரூ. 12 லட்சம் வரை வருமானம் உள்ளவர்களுக்கு வருமான வரி இல்லை என்பது மகிழ்ச்சியான விஷயம்தான். ஆனால் ரூ. 12 லட்சத்துக்கு மேல் 100 ரூபாய் வருமானம் இருந்தாலும் அதற்கு மட்டும் வரி போடாமல் ரூ. 4 முதல் 8 லட்சம் வரை உள்ள வருமானத்துக்கு 5%, 8 முதல் 12 லட்சம் வரை உள்ள வருமானத்துக்கு 10% என மொத்தம் 15% வரியை செலுத்த வேண்டிய நிலை இருக்கிறதே. இந்த வரி ஃபார்முலாவை நாங்கள் எப்படி புரிந்து கொள்வது? இது பெரும்பாலானவர்களின் கேள்வியாகவும் இருக்குது.
Budget 2025 Nirmalasitharaman இப்போ ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. 12 லட்சம் வரைக்கும் வரி கிடையாது.
ஆமா.
புதிய வரி விகிதத்துல நியூ டாக்ஸ் ரிஜிம்ல வரி விகிதம் கிடையாது. பழைய வரி விகிதம் ஓல்ட் டாக்ஸ் ரிஜிம் அது எந்த மாற்றமும் கிடையாது. இப்போ 12 லட்சம் வரைக்கும் வரி கிடையாது அப்படின்னு சொல்லும்போது இது நிறைய பேருடைய கேள்வி சார், 12 லட்சத்துக்கு மேல உள்ளது தான் சார் வரி போடணும். 12,01,000 ரூபாய் என்னோட income வந்தாலே உடனே வரி போடுறீங்க. அப்ப கிட்டத்தட்ட அதுக்கு வந்து ஒரு 60,150 ரூபா டாக்ஸ் வருது. அது எப்படி சார் அப்படின்னா, அந்த பேசிக் எக்ஸம்ஷன் லிமிட் 12 லட்ச ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணாதான் வரி கிடையாதுன்னு அர்த்தம்.
ம்
இப்ப நீங்க இன்னொரு பாயிண்ட் எல்லாருமே புரிஞ்சுக்கணும், இந்த 12 லட்ச ரூபாய் வரைக்கும் வரி கிடையாது. சம்பளதாரர்களுக்கு, சம்பளம் வாங்கும் சேலரி பீப்புளுக்கு 12,75,000 ரூபாய் வரைக்கும் வரி கிடையாது.
ம்
ஏன்னா 75,000ங்கிறது ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன்.
ம் ம் ம்
கிராஸ் சேலரி, உங்களோட கிராஸ் சேலரி 12,75,000 ரூபாயா இருந்தால் வரப்போகிற நிதியாண்டுன்னு சொல்லும்போது 2025-26, அதுலயுமே நிறைய பேர் எது எப்போ அப்ளிகபிள்னு தெரியாம இருக்காங்க.
ம் ஆ ஆ
இப்போ வரப்போற ஐடி ரேட்டில் அது மாதிரி ஃபைல் பண்ணுமா சார் கேட்கலாம்.
ஏன்னா இப்ப எல்லாரும் டாக்ஸ் பிடிச்சிட்டு இருக்காங்க.
ஆமா, அதனால இப்போ வரப்போகிற ஐடி ரேட்ல அப்படி ஃபைல் பண்ணுமா சார்னு கேட்கறாங்க.
ஆமா.
அது கிடையாது. இது நிதியாண்டு, அதாவது அடுத்த வருஷம் நீங்க ஃபைல் பண்ணக்கூடிய ரிட்டர்ன்ல தான் இது அப்ளிகபிள் ஆகும். தள்ளுபடியை அவைல் பண்றதுக்கும் நீங்க கண்டிப்பாக income tax return ஃபைல் செய்ய வேண்டும். ரீஃபண்ட் வாங்குவதற்கும் கண்டிப்பாக income tax return ஃபைல் செய்ய வேண்டும்.
ம்
ஸோ இது முக்கியம். அடுத்த கேள்வி வந்து, நீங்க இந்த 12 லேக்ஸ் மேல வந்து டைரக்டா போடலாமே சொன்னா அது ஒரு சஜஷன் தான். அது வந்து பண்ணுவாங்களா இல்லையா, அதான் நான் ஏற்கனவே சொன்னேன்.
ம்
அப்போ பேசிக் எக்ஸம்ஷன் லிமிட்டே 12 லேக்ஸ் வைக்கணும். 4 லட்சத்துலேருந்து 12 லட்சமா மாத்தணும். அப்ப நம்ம ஃபைல் பண்ண தேவையில்லை. பேசிக் எக்ஸம்ஷன் லிமிட் இப்போ ஜென்ரலாக நம்ம எல்லாருக்கும் என்ன சொல்றோம்னா, 2.5 லட்ச ரூபாய் கீழே வருமானம் இருந்ததால் நீங்க income tax return ஃபைல் பண்ண தேவையில்லைன்னு சொல்றோம்.
ம் ம் ம்
ஏன் 2.5 லட்சம் சொல்றோம்னா, ஓல்ட் டாக்ஸ் ரிஜிம்ல 2.5 லட்ச ரூபாய் வரைக்கும் பேசிக் எக்ஸம்ஷன்.
ம் ம் ம்
ஸோ அதனால அதுக்கு இருந்தா ஜென்ரலாக நம்ம income tax return ஃபைல் பண்ண தேவையில்லை. 2.5 லட்ச ரூபாய்க்கு மேல இருந்ததுனால் கண்டிப்பாக income tax return ஃபைல் பண்ணணும்னு சொல்றோம்.
ஸோ இப்போ 12 லட்சம் வரைக்கும் நம்ம ரிட்டர்ன் ஃபைல் பண்ண வேணாங்கிற அந்த எக்ஸம்ஷனை கொண்டு வந்துட்டாங்கன்னா அவங்க கிட்ட டேட்டாவே இல்லாம போயிடும். எத்தனை பேர் 12 லட்சம் வரைக்கும் வருமானம் வாங்குறாங்க தெரியாம போயிடுங்கிறதுக்காக இந்த ஒரு கண்டிப்பா ஃபைல் பண்ணணும்.
கண்டிப்பாக அதேதான் அதேதான் அது இப்ப எவ்வளவு பேர் இது இப்ப இன்னைக்கு கூட டேட்டா கொடுக்குறாங்க இல்லையா, நியூ டாக்ஸ் ரிஜிம்ல எவ்வளவு பேர் ஃபைல் அவைல் பண்றாங்க.
ம் ஆமா ஆமா.
இப்ப இந்த நீங்க வந்து நீங்க 12 லட்ச ரூபா வரைக்கும் நீங்க பேசிக் எக்ஸம்ஷன் லிமிட் கொடுத்துட்டீங்கன்னா அந்த டேட்டாவே இல்லாம போயிடும். இப்ப இந்த மாதிரி டாக்ஸ் உண்டு உனக்கு, அந்த டாக்ஸ் உங்களுக்கு அரசாங்கம் தள்ளுபடி செய்து கொடுக்குது.
ம்
அப்ப அது மாதிரி வச்சாதான் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுவீங்க. ஒரு டேட்டா வரும் கவர்மெண்ட்டுக்கு, எவ்வளவு பேர் இந்த எந்தெந்த வரி எந்தெந்த வருமான இதுல இருக்காங்க, ஸ்லாப்ல இருக்காங்க, எவ்வளவு பேர் இந்த புதிய வரி விகிதத்தை வந்து பயன்படுத்திக்கிறாங்க, இந்த புதிய வரி விகிதத்தை இன்னும் மேம்படுத்தலாமா.
ஓகே. ம் ம்
இப்ப நிறைய பேர் இப்போ டாக்கே என்னன்னா, ஓல்ட் டாக்ஸ் ரிஜிமே இருக்காது, இனிமே நியூ டாக்ஸ் ரிஜிம் தான்.
Correct sir.
இப்ப இது வந்து கன்சம்ஷன் பேட்டர்ன் தான். இப்ப இனிமே வந்து சேவிங்ஸை விட்டுட்டு கன்சம்ஷன் பேட்டர்ன்ல போகுது எக்கானமி.
ம் ம்
அது கவர்மெண்ட் அந்த திங்கிங்ல இருக்குங்கிறாங்க. ஸோ அது வந்து இப்போ இதெல்லாம் டேட்டாவை அவை கொலேட் பண்ணி டேட்டாவை கொண்டு வந்தால் தான் அது டிசிஷன் எடுக்க முடியும். ஸோ ஸ்ட்ரைட்டாகவே 12 லட்சம் வரைக்கும் டாக்ஸ் கிடையாது, 12 லட்ச ரூபாய்க்கு மேலே உள்ள அமௌண்ட்டுக்கு 20% what ever அது மாதிரி போடணும்னு சொன்னோம்னா நம்மளோட டேட்டா இருக்கு, கவர்மெண்ட் டேட்டா இருக்காது.
சாய்ஸை நம்ம கிட்ட விட்டாங்க சார். நீ செலவு பண்றியா சேமிக்கிறியா அப்படிங்கிறத உன்னுடைய சமத்துன்னு சொல்லிட்டாங்க.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். ஆனால் அதில் முக்கியமான ஒரு விஷயம் பார்த்துக்கணும்.
ம்
கவர்மெண்ட் வந்து உங்களை முக்கியமாக சம்பளதாரர்களுக்கு 12,75,000 ரூபாய்க்கு டாக்ஸ் இல்லைன்னு சொன்னாலும் கூட இப்போ எல்லாருமே என்ன பாப்பா ஜாலியாக செலவு பண்ணலாம் சார், எல்லாத்தையும் செலவு பண்ணலாம், சரி, நம்ம ஏன்னா நிறைய பேர் இந்த ஜான் டு மார்ச் தான் எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணுவாங்க.
ம்
அதுவும் பர்டிகுலரா மார்ச் மந்த் தான். எந்த பாலிசி போடலாம், ELSS invest பண்ணலாமா, மெடிக்கல் இன்சூரன்ஸ் பாலிசி போடலாமா, டேர்ம் இன்சூரன்ஸ் பாலிசி போடலாமா, இது எல்லாமே அவங்க திங்க் பண்றது எதுக்குன்னா income tax angle தான் அதை கிளைம் பண்றது. இப்போ இதெல்லாம் நியூ டேக்ஸ் இந்த இதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணாலும் உங்களுக்கு டிடக்ஷன் கிடையாதுன்னு சொல்லும்போது இதெல்லாம் யாருமே பண்ண போறது இல்லை.
பணம் போறது இல்லை.
இப்போ ஆனால் நமக்கு ஒரு செல்ஃப் டிசிப்ளின் இருக்கணும், நமக்கு ஒரு ஃபினான்ஷியல் டிசிப்ளின் இருக்கணும். கவர்மெண்ட் வந்து டாக்ஸ் பெனிஃபிட் கொடுக்குது, கொடுக்காம போகுது. ஆனால் நமக்கு ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் பாலிசி வேணும், நமக்கு ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் பாலிசி வேணும், நம்ம ஏதாவது வண்டி வச்சிருந்தோம்னா அதுக்கு ஒரு மோட்டார் இன்சூரன்ஸ் பாலிசி வேணும்,
Mutual fund investment.
Mutual fund investment பண்ணணும், ELSS whatever it is அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். இதெல்லாம் நம்ம தான் பிளான் பண்ணணும். எனக்கு டேர்ம் இன்சூரன்ஸ் பாலிசி போடுறேன் சார், ப்ரீமியம் கட்டுறேன் சார், அட்லீஸ்ட் எனக்கு இந்த நாள் வரைக்கும் டாக்ஸ் பெனிஃபிட் கிடைச்சிது சார், இப்போ கிடைக்கல, நான் நியூ டேக்ஸ் ஃபைல் பண்றேன், எனக்கு டாக்ஸ் பெனிஃபிட்டே கிடையாது சார், நான் அதுக்கு சார் ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் பாலிசி.
அதாவது அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க சார், டாக்ஸ் அவைல் பண்ணிக்கிறதுக்காக மட்டும், டாக்ஸ் சேமிக்கிறதுக்காக மட்டும் தான் நான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா, அப்படி கிடையாது.
அது அப்படி கிடையாது.
நம்ம ஒரு செல்ஃப் டிசிப்ளின்டாகவும் ஃபினான்ஷியல் டிசிப்ளின்டாகவும் ஃபினான்ஷியல் பிளானிங்கோடும் இருந்தால்தான் நம்ம எதிர்காலம், நம்ம குடும்பத்தினர் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும்.
ஓ, கரெக்டாக சொன்னீங்க சார். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஜாப் செக்யூரிட்டி எந்த துறைக்குமே கிடையாது.
கண்டிப்பா
ஸோ மியூச்சுவல் ஃபண்ட்ல எல்லாம் கொஞ்சம் சேமிச்சு வச்சிருந்தா தான் சப்போஸ் திடீர் வேலையிழப்பு ஏற்படும் போது கூட அதை எடுத்து நம்ம கொஞ்ச நாள் ஓட்டவாத முடியும் அப்படிங்கிறது சூப்பராக சொன்னீங்க சார்.
கண்டிப்பா.
அடுத்த கேள்விக்கு போகலாம் சார். ரெண்டாவது கேள்வி என்னன்னா, இப்போ வாடகை வருமானத்தின் மீதான TDS சலுகையை ரூ. 2.4 லட்சத்திலிருந்து 6 லட்சமாக உயர்த்தி கடந்த பட்ஜெட்டில் அறிவித்திருக்காங்க. அதாவது இப்போ முடிஞ்ச பட்ஜெட்ல சொல்லியிருக்காங்க. இது தனிநபர்களுக்கானதா அல்லது பிசினஸ் நோக்கில் வீடுகளை மற்றும் கடைகளை வாடகைக்கு விட்டு அதிலிருந்து சம்பாதிப்பவர்களுக்கானதா? விளக்கி சொல்லுங்களேன் கேட்டு.
இது வந்து செக்ஷன் 194Iல வந்து அந்த புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது வந்து ஒரு இண்டிவிஜுவல் ஆர் HUF, நான் ஒரு இண்டிவிஜுவலாக ஒரு வீட்டில் இருக்கேன், நான் அந்த வீட்டுக்கு வாடகை கொடுக்குறேன், ஒருத்தர் ஓனருக்கு வாடகை கொடுக்குறேன்னால் அப்போ நான் அந்த வந்து நான் டிடிஎஸ்ஸே பிடிக்க வேண்டாம். அந்த 194Iல நான் டிடிஎஸ்ஸே பிடிக்க வேண்டாம்.
சரி சார்.
அதே இண்டிவிஜுவல் HUF வந்து நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், ப்ரொப்ரேட்டர் பிஸ்னஸ் பண்ணுறேன், அந்த என்னுடைய பிஸ்னஸ் வந்து டேக்ஸ் ஆடிட்குள்ளே வருதுன்னா அப்போ நான் பிடிக்கணும் 2 lakhs.
ம் ம் அதே ப்ராப்பர்ட்டியை பிசினஸ்க்காக நான் யூஸ் பண்ணிக்கிறேன்.
ஆமாம் ஆமா, 2,40,000 கீழே இருந்தால் பிடிக்க வேண்டாம். 2,40,000 மேலே இருந்தால் இண்டிவிஜுவலாக இருந்தாலும் பிஸ்னஸ் செய்பவராக இருந்தால் வியாபாரம் செய்பவராக இருந்தால் அந்த வியாபார கணக்குகள் டாக்ஸ் ஆடிட் சொல்லுவாங்க.
ம்
2 கோடிக்கு மேல டேர்ன் ஓவர் இருந்ததுன்னா அதில் டாக்ஸ் ஆடிட் பண்ணணும். அவங்க இந்த 2,40,000 மேல ரெண்ட் கொடுக்கறதா இருந்தால் அவங்க வந்து TDS கண்டிப்பா பிடிக்கணும். இது 194.
பிடிக்கும்.
அந்த 2,40,000 தான் இப்போ 6 lakhs மாத்திருக்காங்க.
ஓகே.
அதுலேயும் இண்டிவிஜுவலும் நான் சேலரிடு, நான் ஒரு வீட்டில் இருக்கேன், 60,000 ரூபா ரெண்ட் கொடுத்துருக்கேன் அப்படின்னா அதுக்கு தனி வேற செக்ஷன், அது 194IBன்னு ஒரு செக்ஷன் இருக்கு.
ம் ஓகே. சரி.
ஸோ அது 50,000 மேலே நீங்கள் மாச வருமானம் மாச வாடகை கொடுக்குறீங்கன்றால் அப்போ நீங்களும் சேலரிடா இருந்தாலும் நீங்க வந்து TDS பிடிச்சிட்டு தான் உங்களுடைய ஓனர் ஹவுஸ் ஓனருக்கு நீங்க வந்து வாடகை கொடுக்கணும்.
ஓகே.
நீங்க TDS பிடிக்கிறத நீங்க அவரோட PAN number, house owner PAN நம்பரை போட்டு நீங்க அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டும்.
ஓகே. அப்படி TDS பிடிக்காம விட முடியாதா சார்? பட் விட்டுட்டாங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் எனக்கு தெரியாது.
இல்லை, அதான் நீங்க TDS பிடிக்காம விட்டுட்டீங்கன்னா அவருக்கு பிரச்சனை இல்லை, உங்கள்கிட்ட வாடகை வாங்குபவருக்கு பிரச்சனை இல்லை, உங்களுக்கு தான் பிரச்சனை.
ஓகே.
TDS பிடிக்காம உங்களுக்கு தான் பெனால்ட்டி போடுவாங்க, அவருக்கு விட்டுருவாங்க.
ஓ! ஓகே.
ஏன்னா நீங்க it's your duty. Over டிடிஎஸ்ங்கிறது நம்ம வந்து ஒருத்தருக்கு, அதாவது TDS தான் வருமானத்தில் பிடிப்பது. நான் ஒருத்தருக்கு வருமானம் கொடுக்குறோம், அந்த வருமானத்தில் நம்ம பிடிச்சிட்டு கொடுக்குறோம்.
ம்.
அதனால நமக்கு தான், நம்ம பிடிச்சி நம்ம கவர்மெண்ட் கட்டணும். இது நமக்கு தான் ப்ராப்ளம். அந்த வாடகையை வாங்குபவருக்கு அது ப்ராப்ளம்.
ம்.
நமக்கு தான் பெனால்ட்டி வரும், நமக்கு தான் இன்ட்ரெஸ்ட் எல்லாமே. நம்ம வருமான வரி சட்டத்தின் என்னென்ன இதெல்லாம் இருக்கோ அது நம்ம தான் ஃபேஸ் பண்ணணும்.
Okay, okay.
அதனால ஏற்படுகிற விளைவுகள், நடவடிக்கைகள் நம்ம தான் வாடகை கொடுக்கும் நாம தான் அதை ஃபேஸ் பண்ணணும். வாடகை வாங்குபவர் அதுக்கு அவருக்கு ஒரு ப்ராப்ளம் இல்லை. ஸோ அதனால கண்டிப்பா இந்த செக்ஷன்ஸ்லாம் படிச்சு பார்த்துட்டு உங்களுக்கு அப்ளிகபிள் என்றால் நீங்க வந்து ஒரு ஆடிட்டரை கன்சல்ட் பண்ணிட்டு உங்களுக்கு நீங்க அந்த TDS பிடித்தே ஆக வேண்டும் அந்த வாடகை கொடுப்பதற்கு முன்னாடினா கண்டிப்பா TDS பிடிச்சி டிடெக்ட் பண்ணி அதை அரசாங்கத்துக்கு செலுத்தி அதை கொஞ்சம் ப்ராப்பரா செய்யுங்க.
ம்.
இல்லைன்னா நீங்க வாடகை கொடுக்க நீங்கள் தான் அதற்கான கான்சிக்வன்சஸ், தீமை, நன்மை தீமைகளை நீங்க தான் ஃபேஸ் பண்ணணும்.
Super sir. இந்த பதில் கண்டிப்பா நேயர்களுக்கு ஒரு அவேர்னஸ் ஏற்படுத்தும்னு நினைக்கிறேன். அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா சார், திருமுருகன் பரமக்குடியிலிருந்து கேட்டிருக்காரு சார். எனது பெயரில் இருந்த வீட்டை என் மனைவிக்கு அன்பளிப்பாக கொடுத்து விட்டேன். இதற்கு ஏதாவது வரி கட்ட வேண்டுமா? அந்த வீட்டை வாடகைக்கு விட்டால் அதற்கு வருமான வரி கட்ட வேண்டுமா?
கிஃப்டா கொடுத்துருக்கேன்னு சொல்றாரு.
ம்.
இது ப்ராப்பரா கிஃப்ட் டீட் போட்டு பண்ணாரான்னு பார்க்கணும். கிஃப்ட் டீட் போட்டு ரிஜிஸ்டர் பண்ணி பண்ணாரான்னு பார்க்கணும். இல்லை சும்மா வச்சுக்கோப்பா அப்படின்னு எழுதி கொடுத்தாரான்னு பார்க்கணும்.
ஓகே.
இப்போ கிஃப்ட் டீட் போட்டு அவர் அவருடைய மனைவி பேர்ல எழுதி வச்சிருந்தாருனால் அந்த வீட்டில் கிடைக்கும் வருமானம் அவங்களுடைய மனைவி பெயரில் அது வரும்.
ம். ம்.
அவங்க வந்து கண்டிப்பாக வருமான வரி செலுத்த வேண்டியிருக்கும். அது வந்து அவங்க income tax return file பண்ணி கிஃப்டா கொடுத்திருந்தாலும், ஏன்னா இல்லை சும்மா எழுதி அப்படி கொடுக்க முடியாது.
கிஃப்டா கொடுத்திருந்தாலும், சும்மா எழுதி கொடுத்திருந்தா
அப்படி கொடுத்திருந்தாலும் இவருடைய கிளப்பிங் ப்ரொவிஷன் ஒன்று இருக்கு.
முடியாது. ஓகே.
இவன் சும்மா நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னாருன்னா அவரோட மனைவி பேர்ல இப்ப என்ன நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, சார் வீடு என் பேர்ல இருக்கு, ஆனா வாடகை என்னுடைய மனைவி அக்கௌண்ட்ல தான், பேங்க் அக்கௌண்ட்ல தான் சார் வருது, அப்ப என்ன சார் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
அது யார் பெயரில் வீடு இருக்கிறதோ அவருடைய வருமானமாகத்தான் அது கருதப்படும்.
ம்.
அதாவது வந்து மனைவியுடைய வங்கி கணக்குல அந்த அமௌண்ட் கிரெடிட் ஆகுது.
ம்.
ஆனால் வந்து வீடு என் பேர்ல இருக்குன்னா அப்ப நான் income tax return ஃபைல் பண்ணும்போது அந்த வாடகை வருமானத்தை என்னுடைய income ஃப்ரம் ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி அந்த ஹெட்ல கொண்டு வந்து காமிச்சு அதுக்குண்டான வரியை நான் கண்டிப்பா செலுத்தி தான் ஆகணும்.
ஓகே. ஓ.
நீங்க கிஃப்ட் டீட் ப்ராப்பரா சப் ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸ்ல போய் ரிஜிஸ்டர் பண்ணி அந்த மாதிரி கிஃப்ட் டீட் கொடுத்துருந்தீங்கன்னா அப்போ அதிலிருந்து வர அந்த ப்ராப்பர்ட்டிலிருந்து வரக்கூடிய வாடகை வருமானம் உங்களுடைய மனைவியோட பேர்ல அவங்களோட income tax காமிச்சு அதை நீங்க வருமான வரிப்படியும் தாக்கல் செய்யலாம். நீங்க வந்து ஒருத்தருக்கு வாடகை விட்டுருக்கீங்க வீட, அவர் உங்களுக்கு ஒரு இது தர மாசம் 20,000 ரூபா உங்களுக்கு தர, 2.5 லட்ச ரூபா 22,000 ரூபா தராரு வச்சுங்க.
ம்.
ஒரு சேலரிட் பர்சன் அவர் உங்க பேன் நம்பர் சொல்லி உங்க அவருடைய ஹெச்ஆர்ல அதை சொல்லியிருப்பார், ரெண்ட் ரிசிப்டை எழுதி கொடுத்துருப்பார், நான் இவருக்கு தான் தரேன் வாடகை தரேன், இவரோட பேன் நம்பர் இதுதான் சொல்லியிருப்பார்.
ம்.
அப்ப அந்த உங்களோட பேன் நம்பர் அவர் மென்ஷன் பண்ணி கொடுக்கும்போது உங்களுடைய ஃபார்ம் 26ASலயும் AISலயும் அந்த உட்காரும், அந்த ரெண்டல் income வந்து உட்காரும்.
ம். ஓகே, ஓகே.
இப்போ நாளைக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வருமான வரி அதிகாரிகள், உனக்கு income வந்திருக்கு, நீ ஏன் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணலன்னு அந்த மாதிரி ஒரு நோட்டீஸ் வருவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பா வரும்னு சொல்ல மாட்டேன்.
ஆ. சொல்லல. ஓகே, ஓகே.
வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை எதுக்கு நம்ம அது வருது, நம்ம எப்படி இருந்தாலும் இப்போ நம்ம 2 லட்சம் தான் வருமானம், 2.5 லட்ச ரூபா வரைக்கும் வரி கட்ட வேண்டாம்.
ம்.
ஒரு நில் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணதுல ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, ஒரு பெரிய வேலையே கிடையாது.
Correct correct.
ஸோ அதை காமிச்சு நீங்களே கூட ஃபைல் பண்ணலாம். உங்களுக்கு தெரிஞ்சதுனால் நீங்களே கூட ஃபைல் பண்ணலாம்.
ராமு வேலூர்ல இருந்து கேட்டிருக்காரு சார். கணினி காலத்துக்கு முன்பு இனிஷியல் பெயருக்கு முன்பாகவும், அதாவது எம் ராமு, கணினி காலத்துக்கு பின்னர் பெயருக்கு பின்பாகவும் ராமு .m போடப்பட்டு சான்றிதழ்கள் வழங்கப்படுகின்றன. பான் கார்டில் அப்பா பெயரை முழுமையாக பெயருக்கு முன்னால் போடுகிறார்கள். இதனால் நிறுவன பங்குகள் பான் கார்டில் உள்ளபடி, வங்கி கணக்குகள் ஆதார் கார்டில் உள்ளபடி, வீட்டு பத்திரங்கள் பழைய சான்றிதழ்களில் உள்ளவாறு எம் ராமு என ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு விதமான பெயர் மாறி மாறி உள்ளது. இதை எப்படி சரி செய்வது என விளக்கவும்.
இது எல்லாருக்கும் உள்ள பிரச்சனை தான். இது ஒரு எங்களுக்கே உள்ள பிரச்சனை தான். சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் நாங்களே இந்த ப்ராப்ளத்தை பல தடவை ஃபேஸ் பண்ணியிருக்கோம். பேனை பொறுத்த வரைக்கும் first name, middle name, last name. அவங்க சைட்ல என்ன உதாரணம் கூட மதுரை சோமசுந்தரம் கந்தசாமி, உங்க இது வந்து அவங்க சைட்ல கொடுத்த எக்ஸாம்பிள், அதனால அதே நான் எடுத்துக்கிறேன். மதுரை சோமசுந்தரம் கந்தசாமின்னு உங்க பேர் என்ன, MS கந்தசாமினா நீங்க வந்து Madurai first name, Somasundaram second name, அப்புறம் சர் நேம் கந்தசாமிங்கிறத நீங்க அதை அடிக்கணும். இப்படிதான் நீங்க பேன்ல நீங்க கொடுக்கணும். இல்லை எனக்கு வேற எந்த மிடில் நேமே கிடையாது சார், என் பேர் வெங்கட்ராமன், என் பேர் வி தியாகராஜன் அப்படின்னா first name Venkatraman, last name Thiagarajan அடிக்கணும்.
ம்.
ஸோ இதுதான் பேனுக்கு. ஆதாரை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு பேனும் ஆதாரும் ஒன்றா தான் இருக்கு. ஏன்னா அது அவங்க கேட்கறதே என்னன்னா பேனு ஆதாரம் நீங்கள் லிங்க் பண்ணணும்.
ம்.
பேனை ஆதார் லிங்க் பண்ணணும்னால் பேன்லையும் ஆதார்லையும் name, date of birth, gender மூணு ஒன்றா இருந்தால் தான் லிங்க் ஆகுது.
ம்.
ஸோ அப்போ வந்து பேன்ல இருக்கிறபடி தான் உங்கள் ஆதார்லையும் நேம் இருக்கணும்.
ம்.
ஸோ அதனால பேன் ஆதாருக்கு எனக்கு தெரிஞ்சு பெருசாக கன்ஃபியூஷன் இல்லை. பேன்ல என்ன கொடுக்குறீங்களோ அதுதான் ஆதார், ஆதார்ல என்ன கொடுக்குறீங்களோ அதுதான் பேன்.
ம்.
ஸோ நீங்கள் லிங்க் பண்ணாதான் நீங்கள் உங்களுக்கு அது பல தடவை நம்ம பேசியிருக்கோம், அது லிங்க் பண்ணாதான் நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் income tax ரிட்டர்னே ஃபைல் பண்ண முடியும்.
ம். ம்.
உங்களுக்கு TDSலாம் கம்மியாக இருக்கும். நீங்கள் லிங்க் பண்ணலாம் எதுவுமே பண்ண முடியாது. உங்கள் பேங்க் அக்கௌண்ட் கூட உங்களுக்கு இன்ஆப்ரேட்டிவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பேன் ஆதார் லிங்க் பண்ணணும்னால் பேன்லையும் ஆதார்லையும் நேமு, ஜெண்டர், டேட் ஆஃப் மூணு ஒன்றா இருக்கும்.
ம்.
அடுத்தது பாஸ்போர்ட்.
ம்.
பாஸ்போர்ட்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் கிவன் நேம், சர் நேம் ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கும். இப்போ நான் பேன்ல சொன்னேன் first name, middle name, surname சொன்னேன். பாஸ்போர்ட்ல பார்த்தீங்கன்னா கிவன் நேம், சர் நேம். Given நேம்ல மதுரை சோமசுந்தரம் கந்தசாமின்னோ இல்லை கிவன் நேம்ல மதுரை சோமசுந்தரம் சர் நேம்ல கந்தசாமின்னு அப்படி கொடுத்துட்டு நீங்க அந்த பாஸ்போர்ட் எடுத்துக்கலாம். அடுத்தது பேங்க் அக்கௌண்ட்டு. பேங்க் அக்கௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க பேன்ல உள்ளபடி தான் கேட்குறாங்க.
ம்.
அவங்க பேன்ல இருந்த உள்ளபடி இருந்தால்தான் நீங்கள் income tax return ஃபைல் பண்ணி ரீஃபண்ட் வர்றதா இருந்தாலும் அப்போ தான் கிரெடிட் ஆகுது. அப்போதான் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டே வேலிடேட் ஆகுது. நீங்கள் income tax ரிட்டர்னில் ஒரு பேங்க் அக்கௌண்ட் அப்டேட் பண்ணுறீங்க, அப்போ அந்த பேங்க் அக்கௌண்ட்டை வேலிடேட் பண்ண சொல்லுவாங்க.
ம்.
வேலிடேட் பண்ணும்போது பேன்ல எப்படி நேம் இருக்கோ அப்படி பேங்க் அக்கௌண்ட் நேம் இருந்தால்தான் அந்த வேலிடேட் ஆகுது.
ம். ம்
ஒரு சில விதிவிலக்குகள் இருக்கலாம். சார் நான் வந்து பேன்ல ஒரு மாதிரி இருக்கு சார், எப்பயோ ஓப்பன் பண்ண அக்கௌண்ட் சார், அதுல ஒரு மாதிரி இருக்கு சார், ஆனால் லிங்க் ஆயிடுச்சு சார், வேலிடேட் ஆயிடுச்சு, அதில் பேங்க் அக்கௌண்ட் வேலிடேட் ஆயிடுச்சுன்னா விட்டுருங்க.
ம்
ஏன்னா அது பெஸ்ட்டு.
ம்.
இல்லை வேலிடேட் ஆயிடுச்சா அதை போட்டு நம்ம கிளற வேண்டாம், அதை விட்டு அதை பண்ணி அப்படியே விட்டுலாம்.
சார், அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, செல்வகுமார் சென்னையிலிருந்து, ரியல் எஸ்டேட் சொத்தை விற்கும் போது லாபத்துக்கு எப்படி வருமான வரி கட்ட வேண்டும்?
இல்லை, ரியல் எஸ்டேட் சொத்துன்னு இவர் எதை சொல்றாரு இல்லை, அவர் வீடு சொல்றாருன்னு நினைக்கிறேன்.
சரி சரி.
அவர்கிட்ட ஒரு சொந்த வீடு. அவர் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்றவராக இருந்தால் அது ஒரு பெரிய டாபிக். அது நம்ம அது இப்போ இதில் பேச வேண்டிய ஜாயிண்ட் டெவலப்மெண்ட் அக்ரிமெண்ட் போட்டிருக்காரா, இவரே வந்து நிலம் வாங்கி கட்டுறாரா, அப்புறம் இவர் வந்து இன்னொருத்தரோட நிலத்துல ஜாயிண்ட் டெவலப்மெண்ட் அக்ரிமெண்ட் போட்டு பண்றாரா, இல்ல இன்னொருத்தரோட நிலத்துல இவர் மட்டும் பில்டிங் மட்டும் கட்டி கொடு, அது தனி டாபிக்.
ம் ம் ம்.
நம்ம அதுக்குள்ள போனோம்னா நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, அவர்கிட்ட ஒரு வீடு இருக்கு, அவர் விற்கிறார், அது மாதிரி நான் புரிஞ்சுக்கிறேன்.
சரி சரி சரி. ம்.
இப்போ அந்த வீடை விற்கிறாருன்னா அது எவ்வளவு வருடங்களுக்குள்ள இப்போ விற்கிறாங்கிறத பார்க்கணும்.
ஆ
வாங்கி 2 வருடங்களுக்குள் விற்றால் ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின், வாங்கி 2 வருடங்களுக்கு மேல் விற்றால் லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்.
சரி. ம்.
இப்போ ஜூலை மாதம் பட்ஜெட்ல தான் அதை அனௌன்ஸ் பண்ண.
இந்த வாங்கி அப்படிங்கிற இடத்துல அந்த கட்டி அப்படிங்கிறதும் எடுத்துக்கலாம் இல்லையா?
கட்டி நீங்க எடுத்துக்கலாம்.
வாங்கி கட்டி எல்லாம்.
ஆமா ஆமா, நீங்க வாங்கி கட்டி ரெண்டுமே எடுத்துக்கலாம்.
ஓகே. ஆ ஆ ஆ.
நீங்க அதை நீங்க ரெண்டுமே எடுத்துக்கலாம். ஏன்னா அவங்க சொல்றதே லேண்ட் அக்விசிஷன், அப்புறம் அது இம்ப்ரூவ்மெண்ட்டும் சொல்றாங்க. Cost of improvement, cost of construction, அப்புறம் லேண்ட் அக்விசிஷன் எல்லாம் சேர்த்ததுதான்.
சரி சரி. ம். சரி.
வாங்கி கட்டி 2 வருடங்களுக்கு மேல் வைத்திருந்து விட்டால் லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின், 2 வருடங்களுக்குள் விற்றால் ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின்.
ஆ. சரி.
நீங்க வந்து ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயினா இருந்ததுனால், ப்ராப்பர்ட்டி வாங்கி ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயினா இருந்ததுனால் உங்களுக்கு வந்து ஸ்லாப் பிரகாரம் நீங்கள் டாக்ஸ் கட்டணும்.
ம்
நீங்க என்ன ஸ்லாப்ல வரீங்களோ அது கட்டணும்.
ம்
லாங் டேர்ம் கேபிட்டல் கெயினா இருந்தால் 12.5% கட்டணும். நான் வந்து 2005 ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி கட்டியிருக்கேன், ஒரு 20 லட்ச ரூபா எனக்கு காஸ்ட், எல்லா காஸ்ட்டும் சேர்த்து, லேண்டு பில்டிங் எல்லாம் காஸ்ட்டு.
ம்
இப்போ நான் விற்கிறேன், 1 கோடிக்கு விற்கிறேன்.
ம்
இப்போ இந்த 20 லட்ச ரூபா என்ன பண்ணுவாங்க, இண்டெக்ஸேஷன் போடும், ஒரு கால்குலேஷன் இருக்கு, அதை போட்டால் அது வந்து ஒரு 60 லட்ச ரூபாய்க்கு வந்து நிற்குது வச்சுங்க.
ம்
1 கோடி மைனஸ் 60 லட்சம், 40 லட்சத்துக்கு டேக்ஸ் கட்டினா போதும்.
ம். ஓ.
இதுதான் ஏற்கனவே இருந்த நடைமுறை. இந்த ஜூலை 2024 பட்ஜெட்ல மாத்திட்டாங்க.
ம்
அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, 1 கோடி மைனஸ் 20 லட்சம், 80 லட்சம் லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் ஆயிடுச்சு.
ம். ஓ.
ஸோ இது வந்து எல்லாருமே கேட்டாங்க, இது எப்படி, இது நாங்கள் எதுக்கு இவ்வளோ கட்டணும் அப்படின்னு கேட்டாங்க. அப்புறம் அவங்க அதை மாத்திட்டாங்க. 22 ஜூலை 2024க்கு முன்பு வாங்கிய ப்ராப்பர்ட்டி தான் நீங்க வித்தீங்கன்னால் எது உங்களுக்கு பெஸ்ட்டோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது இண்டெக்ஸேஷன் போட்டு உங்களுக்கு கம்மியாக டேக்ஸ் இன்வெஸ்ட் வந்துன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இண்டெக்ஸேஷன் போடாமல் உங்களுக்கு கம்மியாக டேக்ஸ் வந்துன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். இண்டெக்ஸேஷன் போட்டால் அந்த இண்டெக்ஸேஷன் ஒரு கால்குலேஷன் சொன்னேன், 1 கோடியே மைனஸ் 60 லட்சம், 40 லட்சம் உங்களுக்கு capital, long term capital gain, அதுக்கு 20% டேக்ஸ் கட்டணும். இல்லை எனக்கு இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட் வேண்டாம், நான் அது வேண்டாம்னா 1 கோடி மைனஸ் 20 லட்சம், 80 லட்சம் லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின், அதுக்கு 12.5% கட்டணும்.
ம். சார், அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, எஸ் கிருஷ்ணமூர்த்தி சென்னையிலிருந்து கேட்டிருக்காரு சார். என் மனைவி குடும்ப தலைவி, வருமானம் எதுவும் கிடையாது. அவர் பெயரில் தனி பான் எண் உள்ளது. என் மனைவியின் கணக்குக்கு என் பணத்தை மாற்றி அவர் பங்குகள் மற்றும் மியூச்சுவல் ஃபண்டுகளில் முதலீடு செய்து லாபம் ஈட்டினால் யார் வருமான வரியை கட்ட வேண்டும்?
ஏற்கனவே சொன்ன அந்த ஒரு கேள்விக்கான பதில் தான். நீங்க பணத்தை மட்டும் உங்க ஒய்ஃப் அக்கௌண்ட்டுக்கு மாத்திட்டு அதுல வந்து உங்களுக்கு ஷேர்ஸ் எல்லாம் வந்ததுன்னா, கேபிட்டல் கெயின் நீங்க ஷேர்ஸ் வாங்கி விற்கிறீங்க, அது மாதிரி வந்ததுனால் அது உங்க கிளப்பிங் ப்ரொவிஷன் இருக்கு, அது உங்களுடைய வருமானத்துல தான் ஆட் ஆகி வரும்.
ம் ம் ம்
உங்க ஒய்ஃபோட வருமானமா அதை கருத முடியாது.
அது அப்படி பண்றதுக்கு அவர் ஏன் இப்படி யோசிக்கிறார்? ஆல்ரெடி நான் டாக்ஸ் கட்டிட்டு இருக்கேன், அப்படி பண்ணாலாவது அந்த லாபத்துக்கு டாக்ஸை நான் சேவ் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா, இதுல என்னன்னா நீங்க வந்து ப்ரூவ் பண்ணணும், நான் இந்த பணத்தை நான் கிஃப்டா கொடுத்தேன், ஒய்ஃபுக்கு நான் கிஃப்டா கொடுத்தேன், அந்த கிஃப்டா கொடுத்த பணத்துல அவங்க பண்றாங்க அப்படின்னாலும் அவங்க ஒய்ஃப் பேர்ல வரும். இல்ல சும்மா நான் அக்கௌண்ட்ல டிரான்ஸ்ஃபர் பண்றேன் அவங்க பண்றாங்கன்னா அது உங்க இதுல கிளப்பிங் ப்ரொவிஷன்ல உங்களுடைய வருமானமாக கருதப்பட்டு உங்க income tax நீங்க காட்டி ஆகணும்.
ஓகே, அது எப்படி சார் கிஃப்டா காட்டுறது அந்த பணத்தை?
ப்ராப்பர்ட்டியை சொல்லலாம். இப்போ ஏற்கனவே சொன்ன ஒரு ப்ராப்பர்ட்டி கிஃப்டடாக தான் கிஃப்ட் ரிஜிஸ்டர் பண்ணி காட்டிடலாம், இது நான் கிஃப்ட் கொடுத்துருக்கேன் பாருங்க அப்படின்னு.
நம்ம ப்ராப்பர்ட்டி கொடுத்தோம் கிஃப்டா காட்டுறோம். ம்
பட் பணத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி சொல்ல முடியாது. நம்ம கிஃப்டாக கொடுக்கறதுங்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
ஆ
income tax ல கேட்கும்போது பெரிய தொகையாக இருந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்கன்னா அப்போ income tax ல கேட்கும்போது ஆமா நான் கிஃப்ட் கொடுத்தேன் ஒய்ஃபுக்கு, அவங்க பண்ணுறாங்க.
ம்
நீங்கள் ஒய்ஃபுக்கு கிஃப்ட் கொடுக்கும்போது உங்கள் அந்த கிஃப்ட் கொடுக்குற அமௌண்ட்டு இப்போ 1 கோடி கொடுக்குறீங்க உங்கள் ஒய்ஃபுக்கு, அந்த 1 கோடி அவங்க வருமானமாக எடுத்துக்க முடியாது.
ம்
அது வந்து அவங்க எக்ஸம்ட். ஏன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு இப்போ கிஃப்ட் கொடுத்தால், பணமாக கிஃப்ட் கொடுத்தாலும் சரி, இல்லை ஏதாவது கிஃப்ட் கொடுத்தாலும் சரி, அது எக்ஸம்ட்.
சரி
ஆனால் அந்த 1 கோடியை அந்த வச்சுக்கிட்டு அந்த ஒய்ஃப் வந்து அவங்க ஒரு ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்றாங்க, இல்லை ஷேர்ஸ்ல போட்டு வருமானம் பார்க்குறாங்கன்னா அப்போ அந்த அதுலேருந்து வரக்கூடிய வருமானம் அந்த ஒய்ஃப் பேர்ல டாக்ஸ் ஆகும்.
சரி, இப்போ நீங்க 1 கோடின்னு சொல்றீங்க.
இது
இப்போ நான் மாசம் மாசம் 20,000 கொடுக்குறேன்.
20,000 நீங்க வந்து ஒரு கிஃப்ட் மாதிரி கொடுத்தீங்கன்னு ப்ரூவ் பண்ணி தான் ஆகணும், வேற வழி கிடையாது.
ஓ,
நீங்க வந்து நான் கிஃப்டா கொடுத்தா அவங்களுக்கு
இல்ல அப்படி ப்ரூஃப் பண்றதுக்கு என்ன வழி இருக்கு?
இல்ல, அது நம்ம வழியே கிடையாது. நம்ம ஃப்ராங்க்லி ஸ்பீக்கிங் அது வழி கிடையாது.
ஆஹா ஆஹா
நம்ம வந்து நாளைக்கு வந்து நம்ம ஒய்ஃப் பேர்ல நீங்க காட்டியிருக்கீங்க வரும் இதுனா ஏன் உங்க பேர்ல காட்டல. இது நிறைய பேர் எதுக்கு பண்ணுவாங்க, ஸ்லாப்ல தப்பிக்கிறதுக்காக பண்ணுவாங்க.
ம் ஆமா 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 ஆமா.
நான் வந்து ஒரு வருமானத்தை அங்க ஒய்ஃப் பேர்ல காட்டிட்டேன்னா இங்க பண்ணலான்னு. பட் ஆனா அது வந்து சரியான நடைமுறை கிடையாது.
ம்
அதுக்கு நீங்க வந்து நான் அந்த ஒய்ஃப்க்கு நான் இந்த பணத்தை கிஃப்ட் கொடுத்தேங்கிற ப்ரூவ் பண்றது உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி.
ஓகே சார், அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா MD Uma Maheswari Chennai அப்படின்னு கேட்டிருக்காங்க. என் மகன் வெளிநாட்டு பல்கலைக்கழகத்தில் படிக்கிறான். இங்கிருந்து வங்கி மூலமாக அவருடைய கல்வி கட்டணத்தை பல்கலைக்கழகத்துக்கு நான் செலுத்தி வருகிறேன். 7 லட்சம் ரூபாய்க்கு மேல் செலுத்தினால் அதற்கு TCS பிடிப்பார்கள் என்றும் அதை வருமான வரி கணக்கு தாக்கல் செய்யும் போது திரும்ப பெறலாம் என்றும் கூறுகிறார்கள். எனக்கு வழிகாட்டவும்.
இது வந்து லிபரலைஸ்டு ரெமிட்டன்ஸ் LRS. அதில் வந்து நீங்கள் அதில் அனுப்பலாம் பணத்தை, ஃபாரினுக்கு அனுப்பலாம். இது என்ன சொல்லியிருக்காங்கன்னா TCS, TDS மாதிரி TCS, tax collected at source.
ம்
TDS வந்து உங்கள் வருமானத்தில் பிடிக்கிறது, TCSங்கிறது நீங்கள் செலவு பண்ணும்போது அவங்க எக்ஸ்ட்ரா அந்த டாக்ஸ் மட்டும் சேர்த்து வாங்குவாங்க. உங்கள் பையன் வந்து வெளிநாட்டில் படிக்கிறான்னா நீங்கள் அதுக்கு பணம் அனுப்புறீங்கன்னா 7 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு வந்து TCS கிடையாது. ஏன்னா நீங்கள் செலவு பண்ணுறீங்க, பணம் அனுப்புறீங்க. ஸோ இப்போ ஒரு ஆத்தரைஸ் டீலர் மூலமாக அனுப்புவீங்க. இப்போ 7 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு டாக்ஸ் கிடையாது. 7 லட்சத்துக்கு மேலே அனுப்புறீங்கன்னா கடன் வாங்கி வங்கியில் கடன் வாங்கி கல்வி கடன் வாங்கி அனுப்புறீங்கன்னா 0.5%.
ம்
உங்கள் சொந்த பணத்தை அனுப்புறீங்கன்னா 5%.
ம்
இது வந்து நீங்க ஆத்தரைஸ் டீலர் மூலமா அனுப்பும்போது அந்த 5% உங்க சொந்த பணத்தை அனுப்புறீங்கன்னா 5% சேர்த்துட்டு
அது ஏன் சார் அவ்வளோ டிஃப்ரென்ஸு? 0.5 கடன் வாங்கி அனுப்பிச்சா சொந்தத்துக்கு 5%.
இல்ல அது அவங்க என்ன ரீசனா இருக்கும்னு நான் என்ன நினைக்கிறேன்னா, கடன் வாங்கி அனுப்புறாங்க, அந்த கடனுக்கான வட்டியும் கட்டணும், இது வேற எக்ஸ்ட்ரா டேக்ஸா இதுக்கு அந்த அந்த நோக்கத்துல அவங்க பண்ணிருக்கலாம்.
இது ம்.
ஸோ இப்போ நான் வந்து ஒரு 10 லட்ச ரூபா அனுப்புறேன், சொந்த பணத்தை அனுப்புறேன், ஃபாரின்ல ஃபாரின்ல படிக்கும் என் மகனுக்கு நான் ஒரு 10 லட்ச ரூபா அனுப்புறேன்னா 5% 50,000. ஸோ நான் 10,50,000 ரூபா நான் ஆத்தரைஸ் டீலரில் கொடுத்தால் அவங்க 10 லட்சத்தை ஃபாரினுக்கு அனுப்புவாங்க படிக்கிற பையனுக்கு.
சரி. ம்.
50,000 ரூபாயை என்னோட பேன் நம்பர் மென்ஷன் பண்ணி அவங்க கட்டணும்.
ம். சரி.
அதாவது கட்டினால் அது என்னுடைய ஃபார்ம் 26 ASல வந்து உட்காரும்.
சரி.
அப்படி இருக்கும்போது அந்த வருடம் முடிந்தவுடன் நான் income tax return ஃபைல் பண்ணுவேன். அப்போ அந்த 50,000 நான் கணக்கில் எடுத்துக்கலாம்.
ம்.
கணக்கில் எடுத்துக்கிட்டு எனக்கு அந்த வருஷத்துக்கான வருமானம் இருக்கும், அந்த வருமானத்துக்கு ஒரு டேக்ஸ் அமௌண்ட் வரும். அந்த டேக்ஸ் அமௌண்ட்ல இந்த 50,000 கழிச்சுக்கிட்டு லெஸ் பண்ணிட்டு மீதி உள்ளதை நான் டேக்ஸாக கட்டினா போதும்.
ம்.
ஆல்மோஸ்ட் எல்லா வருமானத்துக்கும் ஒரு TDS கொண்டு வந்துட்டாங்க.
சரி.
அதுமாதிரி செலவுகளுக்கும் நிறைய செலவுகளுக்கு இப்போ கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
எல்லாமே அரசாங்கம் ட்ராக் பண்ணுது நம்மளை, அவ்வளவுதான்.
சரி சார், ட்ராக் பண்றதெல்லாம் ஓகே.
நீங்க
நீங்க டாக்ஸ் கட்டுங்கன்னு சொல்றது.
இல்ல இதுல என்ன, இது எதுக்குன்னா, இது நான் சொல்றேன், அது பேக்ரவுண்ட் என்னன்னா, இப்ப 10 லட்ச ரூபா ஒருத்தர் வந்து அனுப்புறாரு, அவர் வருமான வரி படிவம் தாக்கல் செய்யாதவரே இருப்பாரு, பல வருடங்களா அதெல்லாம் நடந்திருக்கு.
ஆ. ம். சரி.
10 லட்ச ரூபா ஃபாரினுக்கு அனுப்புவாரு, ஆனா அவர் income tax return 5 வருஷமா ஃபைல் பண்ணிருக்க மாட்டாரு.
ஓகே. ஆ. ஆஹாஹா.
10 லட்ச ரூபா ஒருத்தர் வந்து ஃபாரினுக்கு அனுப்புறாருன்னா இப்ப இது நாள் வரைக்கும் இவருக்கு தெரிஞ்சிருக்காது.
ஆ. ம்.
ஆனா ஒருத்தர் 10 லட்ச ரூபா ஒருத்தர் ஃபாரினுக்கு அனுப்புறாருன்னா அவருக்கு எவ்வளவு வருமானம் இருந்திருக்கணும், எவ்வளவு வருமானம் இருந்திருக்குன்னா income tax return ஃபைல் பண்ணிருக்கணும், எவ்வளவு டேக்ஸ் கட்டிருக்கணும்.
கரெக்ட்.
இப்போ இது எப்படி பிடிப்பாங்க?
ம்.
இப்போ 10 லட்ச ரூபா போட்டீங்கன்னா ஆத்தரைஸ் டீலர் மூலமா அனுப்புனீங்கன்னா அவங்க 10,50,000 ரூபா உங்ககிட்ட இருந்து வாங்குவாங்க.
ம். ம். ம்.
50,000 உங்க பேன் நம்பர் மென்ஷன் பண்ணி அந்த செக்ஷனை மென்ஷன் பண்ணி அவங்க கட்டுவாங்க.
ம்.
கட்டினோன்னா உங்க ஃபார்ம் 26 ASல வந்து உட்காரும். அப்போ income tax டிபார்ட்மெண்ட் ஒரு டேட்டா கிடைக்குது, ஓ இவர் 10 லட்ச ரூபா அனுப்பிச்சிருக்காரு, 5% பிடிச்சிருக்காங்க ஆத்தரைஸ் டீலர், இவங்க பேன்.
ம்.
அப்போ 10 லட்ச ரூபா ஃபாரினுக்கு அனுப்புறாங்கன்னா இவர் எவ்வளவு வருமானம் காட்டியிருக்காரு?
ம்.
உதாரணத்துக்கு ஒரு 3 லட்ச ரூபா காட்டியிருக்காரு வச்சுங்களேன்.
ம். ம்.
3 லட்ச ரூபா தான் உனக்கு வருமானம் நீ காட்டியிருக்க, எப்படி 10 லட்ச ரூபா நீ அனுப்புற?
லட்சம். ம். Okay, okay, okay. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, பாலமுருகன், பழங்கானத்தம், மதுரை. கடன் மியூச்சுவல் ஃபண்டுகள் மூலமாக லாபத்துக்கு 2023 ஏப்ரல் முதல் வருமான வரி விதிப்பு முறை மாற்றப்பட்டுள்ளது. இதன்படி முதலீட்டு காலம் எதுவாக இருந்தாலும் முதலீட்டாளர் எந்த வருமான வரி வரம்பில் வருகிறாரோ அதற்கு ஏற்ப வரியை கட்ட வேண்டும். இந்த நிலையில் கடன் ஃபண்டுகள் மூலமான இழப்பை ஈடுகட்டவோ அடுத்து வரும் 8 ஆண்டுகளுக்கு இந்த இழப்பை எடுத்துச் செல்லவோ முடியுமா?
பண்ணலாம். இது வந்து அவர் கேட்குற கேள்வி கரெக்டு. 1 ஏப்ரல் 2023 மொத்தமாக மாற்றிட்டாங்க கடன் மியூச்சுவல் ஃபண்டுக்கு, டெட் மியூச்சுவல் ஃபண்டுக்கு.
இப்போ வந்து அந்த லாங் டேர்ம் ஷார்ட் டேர்ம்லாம் கிடையாது, எல்லாத்துக்கும் ஒரே இதுதான், ஸ்லாப் ரேட்ல கட்டணும். அது கொண்டு வந்துட்டாங்க. அது ஒரு டிஸ்அட்வான்டேஜ், பட் ஓகே, அது தனி டிபேட்டு. இப்போ அவர் சொன்னபடி டெட் ஃபண்ட்ல வர லாஸ் கேபிட்டல் கெயினுக்கு நான் வந்து ஸ்லாப்ல கட்டணும்.
ம்.
கேபிட்டல் லாஸ் வந்ததுனால் அது 8 வருடங்களுக்கு நீங்க கேரி ஓவர் பண்ணலாம். 8 வருடங்களுக்கு நீங்க எடுத்துன்னு போயிட்டு அது அந்த வருட கேபிட்டல் கெயின் வருமானத்தோட நீங்க செட் ஆஃப் பண்ணிக்கலாம்.
அடுத்த கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா சுந்தர் தூத்துக்குடியிலிருந்து கேட்டிருக்காரு. எனக்கு 2010-11 ஆண்டுக்கான TDS பிடித்த தொகையிலிருந்து ரீஃபண்டாக ரூ. 50,000 வரை வரவேண்டியுள்ளது. அதை எப்படி பெறுவது?
இல்லை, 2010-11னா ரொம்ப ரொம்ப காலதாமதம் ஆயிடுச்சு, ஒரு 13 வருடம் ஆயிடுச்சு.
ம்.
இப்பவும் வாங்கலாம் நீங்க.
ம்.
இப்போ நீங்க ஒரு ரிட்டர்ன் ஃபைல் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு வந்து இது வரைக்கும் அதுக்கு அந்த ரிட்டர்ன் ப்ராசஸே ஆகலை, இல்லை ப்ராசஸ் ஆகிடுத்து அந்த ரீஃபண்ட் எங்கே ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்க ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க.
ம். ம்.
அது மாதிரி இருந்தால் நீங்கள் தயவு செய்து பிரின்சிபல் கமிஷனரை போய் பாருங்க. ஏதோ ஒரு அவங்க விளக்கம் கேட்டிருப்பாங்க உங்ககிட்ட, இல்லை உங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சிருப்பாங்க, அது அவங்களுக்கு திருப்பி வருமான வரித்துறை அலுவலகத்துக்கு போயிட்டு அவங்க கீழே வந்து அவங்க குறைதீர்க்கும் அந்த கஸ்டமர் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட் கிட்ட போய் அப்ரோச் பண்ணினா அவங்க பிரின்சிபல் கமிஷனரை பார்க்க சொல்லுவாங்க.
ம். அதாவது வருமான வரித்துறை ஆபீஸ்ல இருக்கக்கூடிய. ம். ம்.
அவங்களுக்கு வந்து ஒரு கடிதம் எழுதி கொடுத்தீங்கன்னா, இது மாதிரி எனக்கு வரல, எனக்கு நியாயமாக வர வேண்டிய ரீஃபண்ட் தொகை இன்னுமே வரல, இப்போதான் கிரெடிட் பண்றாங்க, டைரக்டா பேங்க் அக்கௌண்ட்ல கிரெடிட் பண்றாங்க.
சரி சார். ம். ம்.
2010-11லாம் செக்கு தான் அனுப்புவாங்க. ஸோ அது எங்கேயா மிஸ் ஆயிருக்கலாம்.
சரி சார்.
ஸோ அதனால வந்து நீங்க இப்போ வருமான வரித்துறையை அப்ரோச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய அந்த ரீஃபண்டாக இருந்தால் கண்டிப்பாக அதுக்கு அவங்க நீங்க அதை ஒரு கடிதம் எழுதி கொடுத்து வாங்கலாம்.
சார், அடுத்த கேள்வி வந்து நாராயணன் சென்னை. நான் வாங்கும் வீட்டுக்கான முதற்கட்ட தொகையை சேமிப்பிலிருந்தும் மீதி தொகையை 5 ஆண்டுக்கு முன்பு வாங்கிய வீட்டை விற்று வரும் தொகையிலிருந்தும் தரவுள்ளேன். இதற்கு எப்படி வரி கட்ட வேண்டும்?
ஏற்கனவே ஒரு கேள்வியும் பார்த்தோம்.
ம்.
இப்போ 5 ஆண்டுகளுக்கு முன் வாங்கிய வீடை விற்று அந்த பணத்தை வச்சு இன்னொரு வீடு வாங்க போறாரு.
ஓ.
ஒரு பார்ட் சொந்த பணத்துலேருந்து கொடுக்குறாரு. இப்போ புது வீடு வாங்கும்போது ஒரு பார்ட் வந்து சொந்த பணமும் இன்னொரு பார்ட் வந்து 5 ஆண்டுகளுக்கு முன் வாங்கிய வீட்டை விற்று கொடுக்குறாரு.
சரி. ம்.
இப்போ 5 ஆண்டுகளுக்கு முன் வாங்கிய வீட்டை விற்கிறாருன்னா கண்டிப்பாக நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணோம், கேபிட்டல் கெயின் வரும்.
சரி.
ஸோ 5 ஆண்டுகள் போது லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின், அது நம்ம ஏற்கனவே ஆப்ஷன்ஸ்லாம் சொல்லிட்டோம்.
ம். சரி.
12.5% இண்டெக்ஸேஷன் போட்டு வச்சா 20%, இண்டெக்ஸேஷன் இல்லாமல் போனீங்கன்னா 12.5%.
ம்.
இப்போ அதுக்கும் அதையும் தாண்டி சார் இந்த 12.5 20% அவாய்ட் பண்ணலாம் சொன்னால் அவாய்ட் பண்ணலாம். எப்படின்னா, ஏன்னா இவர் வந்து 5 வருடங்களுக்கு முன் வாங்கிய வீட்டை விற்று அதில் வரும் பணத்தை கொண்டு இன்னொரு வீட்டை வாங்குறாரு.
ம். ஆ.
அப்போ செக்ஷன் 54 அதுல வந்து அந்த செக்ஷன் என்ன சொல்லுதுன்னா, நீங்க வீட்டை விட்டு இன்னொரு வீடு வாங்கினீங்கன்னால் நீங்க டாக்ஸ் கட்ட வேண்டாம். அது சில கால்குலேஷன்லாம் இருக்கு.
ஓகே.
ஸோ அந்த கால்குலேஷன் பிரகாரம் நீங்க அதை ஒரு ஆடிட்டரை கலந்து ஆலோசிச்சுட்டு பண்ணீங்கன்னா நீங்க அந்த 12% 12.5% அதுவோ இல்லை 20% கட்டாம கூட நீங்க அவாய்ட் பண்ணலாம்.
ம்.
ஏன்னா நீங்க ஒரு புது வீடு வாங்குறீங்க, வீட்டை விற்று அந்த வரும் பணத்தில் ஒரு இன்னொரு வீடு வாங்குவதால் அந்த செக்ஷன் 54 ஒரு டிடக்ஷன் இருக்கு. அதை பயன்படுத்தி கொண்டு நீங்க அதை டாக்ஸே இல்லாம கூட பண்ணலாம்.
தெளிவான விளக்கங்கள் கொடுத்தீங்க. Thank you so much.
நன்றி.